வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டு சந்தைங்க. கொடுக்கறத நியாயமா சொல்லி கொடுக்கணும். இல்லாத ஏன்னா நம்ம நோட்டை அடிச்சு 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 முடி வா, முடி தக்கணும், முடி. 3 ரூபா சொல்லிடுறேன். போன எப்பா,
வேண்டாம், கண்டிப்பா. சொல்றாங்க.
மூஞ்சி பார்த்தா சொல்லுங்க. ஒரே ஒழுங்கா பணம் கொடுங்களா? கிடேரில் பார்த்தோன்னா இது ரெண்டு பல்லு கிடேரிங்கண்ணா. ரெண்டு கிடேரிங்கண்ணா, நாலு பல்லு ஒரு ஆறு பல்லுங்கண்ணா.
ம்.
இது ஒரு கிடேரிங்கண்ணா. இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது ஈத்து வருங்க. அது உங்களுக்கு ஒரு தேர்ட் லாக்டேஷன் வருங்க. அது உங்களுக்கு செகண்ட், அதுவும் செகண்டுங்க.
ஓகே.
சொல்லி கொடுக்குறது ஒரு 16, ஒரு 17 லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் கண்ணு போற முதல்ல வந்து வீணாகாதுங்க.
ம்.
அடுத்த கண்ணுக்கு வந்து பால் இன்க்ரீஸ் ஆயிடும். இந்த கண்ணு ஒரு 50 ரூபாயிலேருந்து 1 ரூபா வரைக்கும் எடுத்துருக்குங்கண்ணா. ஒரு நாடு சினமா எடுத்து கொடுத்தேன்.
ம்.
கொஞ்சம் குண வயசுல கம்மியா இருக்குதுன்னாங்க.
ம்.
சரி, உடனே ரிட்டர்ன் பண்ணியாச்சுங்க. ரிட்டர்ன் பண்ணிட்டு இப்போ நான் கண்ணு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஸோ இங்கேயே செக் பண்ணிட்டீங்க.
இங்கேயே செக் பண்ணி அதுக்கு தான் வெயிட் பண்ண வைக்கிறது.
அங்கேயே செக் பண்ணி
கேளுங்க, அதுக்கு தான் வெயிட் பண்ண வைக்கிறது.
ஓகே. இது
ஏன்னா நமக்கு இல்லாம பார்வை இல்லாம அவங்களுக்கு கொஞ்சம் பார்வை இருக்குது இல்லைங்களா?
ஆ.
ஒருத்தர் பாக்குறது எப்படி, நாலு பேர் பாக்குறது எப்படிங்க?
ஆ.
நாலு பேர் எதனா ஒரு தப்பு சொன்னா கூட நம்ம கேரண்டியா எடுத்து கொடுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மாட்டுக்காரர்கிட்ட மாதிரி உதைக்குன்னு சொல்லி வச்சு உடனே வேற மாத்தியாச்சுங்க. ஆமா,
ஓகே, ஓகேண்ணா.
நான் கேட்ட ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் கேட்ட விலையும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
சரிண்ணா.
இளங்குட்டி போட்டிருக்குதுங்க.
நீங்கள் சொன்ன விலை கம்மியாக வாங்கி கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
10 ரூபா 5 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
சரி சரிண்ணா. இப்போ வந்து ரெண்டு கறவை வந்து எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்க ரெண்டு சேர்த்து?
ரெண்டு மாதம் சேர்ந்து 35 லிட்ரு, 30,
35.
ஆமா, 40 லிட்டர் சொன்னாருன்னா அவரால் சொல்ல முடியாதுங்க.
35 30 லிட்ரு.
ஒரு 30 லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கலாங்கன்னா ஒன்று ரெண்டு கூடும் குறையும்.
ஆ.
அவங்க பராமரிக்கிறத பொறுத்துங்க. கிடையாதுங்க, 10 கண்ணுக்கு அசால்ட்டா பாத்துக்கலாங்க.
இப்போ ரெண்டு. நான் இந்த மாடு வந்து எந்த ஊருக்கு எடுத்திருக்குண்ணா?
அண்ணா இந்த மாடை பார்த்தோன்னா நம்ம அரூர் தானுங்க.
அரூர்.
அரூர் தாங்க. அந்த பக்கம் நறுப்பள்ளி பக்கங்கண்ணா. நல்லா தெளிவான மாடு. உங்களுக்கு பிறவிலே மொட்டைங்க.
ம்.
உங்களுக்கு வந்து ஜெர்சி கிராஸுங்க. இது பிரீடு இல்லைங்க, டாப் பிரீடு இல்லைங்க, ஜெர்சி கிராஸுங்க. உங்களுக்கு ஃபேட்டஸ் நல்லா இருக்கும். மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்குனா ஒரு 5 லிட்டர் கறவை வருங்க.
15 லிட்டர்.
30,000, 45,000.
50,000 45,000 மாடு கேட்டு இருக்கீங்க. ஓகே. பால் எவ்வளோ கேட்டீங்க நீங்க? 10 to 15. சரி சரி. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாங்களா மாடு? ஓகே. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தையில் மாடு எடுத்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டு சந்தைங்க.
ஓகே. இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா வேலை?
விலைக்கு ஒன்றும் பரவாயில்லைங்கண்ணா. இன்னைக்கு நல்ல நல்ல மாடாக பார்த்து எடுத்துருக்குறோம்.
ம்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். கொஞ்சம் பட்ஜெட்டாகவும் நல்ல தெளிவான பொருளும் பார்த்து எடுத்துருக்குங்கண்ணா.
மொத்தம் எத்தனை மாடு எடுத்திருக்குண்ணா?
இன்னைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாடு இங்கே கட்டியிருக்கிறோம்.
ம்.
உள்ள ஒரு 5 மாடு இருக்குதுங்க.
இங்கே 7, அங்கே 5 இருக்கா?
ஆமாம், குட்டி மாடு ஒரு 5 மாடு கேரளாவுக்கு எடுத்துருக்குறோம்.
ம்.
அவர் வியாபாரம் பண்ணுறவங்க, சேல்ஸ் பண்ணுற ஃபார்முக்கு போகிறது பாலக்காடு. இது ஒரு 7 மாடு வந்து இங்கே லோக்கலுங்க.
ஓகே. இது வீட்டு தேவைக்கு எல்லாமே.
எல்லாமே வீட்டு தேவைக்கு ஃபார்ம் டைப்புங்க.
எல்லாம் வந்து என்னென்ன பல்லு எடுத்திருக்கீங்க?
நான் கிடேரில் பார்த்தோன்னா இது 2 பல்லு கிடேரிங்கண்ணா. ரெண்டு கிடேரிங்கண்ணா, 4 பல்லு ஒரு 6 பல்லுங்கண்ணா.
ம்.
இது ஒரு கிடேரிங்கண்ணா. இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது ஈத்து வருங்க. அது உங்களுக்கு ஒரு தேர்ட் லாக்டேஷன் வருங்க. அது உங்களுக்கு செகண்டு, அதுவும் செகண்டுங்க.
ஓகே ஓகே. நான் கண்ணு மாடு எடுத்திருக்கீங்க போல.
இல்லை கண்ணு மாடு தேவைன்னு எடுத்துச்சிங்கண்ணா. கண்ணு மாடுனா நல்லா தெளிவான மாடாக பார்த்து எடுத்திருக்கோம். நல்லா காம்பா ரெடி கேப்பில் எடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து எடுத்தீங்கண்ணா?
நான் ஸ்டார்டிங் ஒரு 50 ரூபாயிலேருந்து 1 ரூபா வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா. ஒரு 50 ரூபாய்க்குள்ளேயே ஒரு ரெண்டு மாடு எடுத்திருக்கோங்க.
சரி சரி. நல்லா வந்து எந்தெந்த ஊரில் வந்திருக்காங்க?
நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த திருவண்ணாமலை அந்த டிஸ்ட்ரிக்ட் தானே. ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்ட் தாங்க.
கறவை இல்லைண்ணா?
கறவை ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 10ல இருந்து ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 20 வரைக்கும் எடுத்திருக்கேன். நல்ல கொம்பு டைப்புங்கண்ணா. நல்ல காம்பு அரடி கேப் இருக்குது. நல்ல மழைக்கு வெயிலுக்கு தாகும். ஒரு ஹெச்எஃப் கிராஸுங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
என்ன பல்லு இது?
இது 6 பல்லுங்க.
6 பல்லு.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் எவ்வளோ நாள் டைம் ஆகும்?
இன்னும் உங்களுக்கு ஒரு 5 நாள் டைம் இருக்குதுண்ணா.
எவ்வளோ கறக்குண்ணா கறவையெல்லாம்?
நான் ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 20 சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. ஒன்று ரெண்டு கூடும் குறையுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் கிடையாது, ஃபர்ஸ்ட் கண்ணு தானுங்களே, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. இது மாதிரி முதல் போகிறது வந்து ஒரு 10 கண்ணுக்கு அசால்ட்டாக பார்க்கலாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
திருவண்ணாமலை மாவட்டம் எடக்கல் கிராமம்.
ஓகே. இப்போ ரெண்டு மாடு எடுத்திருக்கீங்களா நீங்கள்?
ஆமாங்க.
கிடாரி எடுத்திருக்கீங்க அப்படிதான் கேட்டீங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்லை?
நாட்டு மாடு இருக்குண்ணா, ரெண்டு மாடு.
நாட்டு மாடு தான் வச்சிருக்கீங்க. ஓகே ஓகே.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம் சார்.
First time. இப்போ எதுவும் திருவண்ணாமலைக்கு எடுத்திருக்கீங்க, இதெல்லாம் கிளைமேட் தாங்குமாண்ணா?
ஆனால் அப்படி இல்லைங்க, எல்லா டிஸ்ட்ரிக்டும் மாடு வளர்க்கலாங்கண்ணா.
ம் ம்.
எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் ஒரு
இல்லை நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கு, அங்கே வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னுட்டு.
கண்டிப்பா நம்ம வீடியோல எல்லாரும் சொல்றதை பார்த்தா ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் மாடு வளர்க்குற மாதிரியே சொல்றீங்க.
ஆ.
நான் அப்படி இல்லைங்க, எல்லா பொருளும் தெளிவா வளர்க்கலாம்.
ஏன்னா நிறைய பேர் எட்டு போய் வளர்த்துருக்காங்க நம்ம கிட்டே வந்து பார்த்தீங்களா?
ஆமாங்க, நான் ஒரு முறையா சொல்லி கொடுத்துருவேண்ணா. இந்த மாதிரி மாடு இப்படி தான் பராமரிக்கணுங்க.
ம்
அதுக்கு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனை பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
ஒரு ஹெச்எஃப் மட்டும் தான் உங்களுக்கு ஒரு 20 லிட்டர் உங்களுக்கு கன்ஃபார்ம் கிடைக்குங்கண்ணா. ஒரு ஜெர்சில 20 லிட்டர் கிடைக்காது, ஒரு 5 லிட்டர் தான் 14 லிட்டர் தான் கிடைக்குங்க.
ம்.
ஒரு 5 மாசம் கறவை தான் இருக்குங்கண்ணா.
ஓகே.
ஒரு லாபத்தை நோக்கி போறதுனா நீங்க ஒரு ஹெச்எஃப் மட்டும் தான் ஒரு 10 மாசம் கறவையில இருக்குங்க.
ம்.
அதனால புதுசா வந்து ஹெச்எஃப் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஒன்றும் தப்பு இல்லைங்களுக்கு. அவங்க எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன், எந்த மாதிரி வெயில்ல ஒன்றும் பராமரிக்கணும்னு சொல்லி கொடுத்துடலாம். ஒன்றும் தப்பு இல்லைங்க. வளர்க்கலாங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட் வளர்க்கலாம். ஆனால் வெயில் இல்லாம தான் சரிங்க.
ஓகே
ஏன்னா ஒரு ஜெர்சி மாடு ஒரு 12 மணிக்கு வரதா இருந்தா ஒரு 8-9 மணிக்கு விட்டா போதும்.
ஓகேண்ணா.
முறையா ஃபுட்டு கொடுத்தா கரெக்ட்.
எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்களா நீங்கள் இங்கே?
காலையில் 6 மணிக்கு வந்தோங்க.
ஓகே. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா இல்லை
கூட மாமா ரெண்டு பேரும்
ரெண்டு பேர் வந்துருந்தீங்க? ஓகே. வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்களா இல்லை இங்கே தான் வண்டி எடுத்துட்டு வாங்க அப்புறம் கன்ஃபார்ம் வந்தீங்க.
எடுத்து வந்திருக்காங்க. கன்ஃபார்ம் நல்லா பேசி எடுத்து கொடுத்தாங்க.
சரி சரி. பேசி எடுத்து உங்கள் விலைக்கு பேசி எடுத்து கொடுத்தாங்களா?
அதோட விலையோட கம்மியாக கொஞ்சம் பேசி 10 ரூபா 5 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
ஸோ நீங்கள் சொன்ன விலை கம்மியாக வாங்கி கம்மி பண்ணி கொடுத்தாங்க. சரி சரிண்ணா. இப்போ வந்து ரெண்டு கறவை வந்து எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்க ரெண்டு சேர்த்து?
ரெண்டு மாதம் சேர்ந்து 35 லிட்ரு, 30,
35.
ஆமாண்ணா, 40 லிட்டர் சொன்னாருன்னா அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
35 30 லிட்டர்.
ஒரு 30 லிட்டர் கேரண்ட் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஆ.
ஒன்று ரெண்டு கூடும் குறையும் அவங்க பராமரிக்கிறத பொறுத்துங்க. கிடையாதுங்க, 10 கண்ணுக்கு அசால்ட்டா பாத்துக்கலாங்க.
ஓகே. இப்போ ரெண்டு மாடு
இந்த கண்ணுக்கு நீ கம்மியாக கறந்தாலும் நான் அடுத்த கண்ணுக்குள்ள இன்க்ரீஸ் ஆயிடும்.
ஓகேண்ணா. அது ரெண்டு மாடு உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
மனசு திருப்தியாக இருக்கு.
ஓகேண்ணா. ஓகே. உங்கள் பேர்?
இளந்தமிழன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது குட்டி மாடுங்க, இளங்குட்டிங்க. ரெண்டாவது லாக்டேஷனுங்க. 6 பல்ல இருந்து முளைச்சி வருது. நாங்களும் உங்களுக்கு ஜெர்சி ஓஷன் போனால் உங்களுக்கு ஹெச்எஃப் மிக்ஸ் ஆனதுங்க. நல்லா காம்பு அரடி கேப் இருக்குது. நல்லா வால் இறக்குங்கண்ணா. ரெண்டு நேரம் கறவை வந்து ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா. குட்டி போட்டு ஒரு 2 நாள் தான் ஆகுதுங்க.
ம்.
ஒரு வாரம் ஆனால் பால் இன்க்ரீஸ் ஆயிடுங்க.
ஓகேண்ணா. இன்னொரு வாரம் ஆகுமா?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஓகே.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
எந்த ஊர்ல வந்துருக்கீங்கண்ணா?
தருமபுரி மாவட்டம் டி ஐயம்பட்டிங்க.
இப்போ வந்து ஒரு மாடு எடுத்திருக்கீங்களா நீங்கள்?
நான் ஒரு மாடு தான் எடுத்துருக்கேன்.
Okay okay. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நான் ஒரு 20லேருந்து 25க்குள்ளே கேட்டேண்ணா.
20 to 25.
25 கேட்டேங்க.
ரொம்ப நேரம் சுற்றிட்டு இருந்தீங்க போல பின்னாடியே.
ஆமாம்மா, ரொம்ப நேரம் சுற்றிட்டு இருந்தோம்.
எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா நீங்கள்?
நான் மணி 5 மணிக்கெல்லாம் வந்துட்டேங்க.
5 மணிக்கெல்லாம் வந்தீங்க. ஓகே ஓகேண்ணா.
5 மணிக்கு.
அண்ணாக்கு ஒரு மாடு சனமா எடுத்து கொடுத்தேன்.
ம்
கொஞ்சம் குண வயசுல கம்மியா இருக்குதுன்னாங்க.
ம்.
சரி உடனே ரிட்டர்ன் பண்ணியாச்சுங்க. ரிட்டர்ன் பண்ணிட்டு இப்போ நான் கண்ணு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஸோ இங்கேயே செக் பண்ணிட்டீங்க.
இங்கே செக் பண்ணி அதுக்கு தான் வெயிட் பண்ண வைக்கிறது.
இங்கேயே செக் பண்ணி.
கேளுங்க, அதுக்கு தான் வெயிட் பண்ண வைக்கிறது.
ஓகே. இது
ஏன்னா நமக்கு இல்லாம பார்வை இல்லாம அவங்களுக்கு கொஞ்சம் பார்வை இருக்குது இல்லைங்களா?
ஆ
ஒருத்தர் பாக்குறது எப்படி, நாலு பேர் பாக்குறது எப்படிங்க?
ஆ
நாலு பேர் எதனா ஒரு தப்பு சொன்னா கூட நம்ம கேரண்டியா எடுத்து கொடுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மாட்டு கரெக்ட் மாதிரி உதைக்குன்னு சொல்லி வச்சு உடனே வேற மாத்தியாச்சுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இதுக்கு முன்னாடி தான் உதச்சிட்டு அது
ஆமாங்க,
ஆமாம், வச்சு.
சேல்ஸ்.
வச்சுச்சுங்கன்னா வேற மாடு மாத்தி கொடுத்தாச்சுங்க.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் பேச்சி முத்து.
ஓகே. ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்லை இதுதான் ஃபஸ்ட்டா?
ஏற்கனவே ஒரு 2 மாடு இருக்குங்க.
ஏற்கனவே ரெண்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஆமாம், வச்சு
அதுவும் ஹெச்எப் தானே? அதுவும் ஹெச்எப் சார்.
ஒரு 10 நாள் ஆகும்ண்ணா குட்டி மாடு.
ஆ ம்.
உடனே கறக்காதுங்க. 10 நாள் நம்ம தெளிவாக பராமரிச்சா உங்களுக்கு குட்டி மாடு கறக்குங்க.
ஸோ இது கண்ணு போட்டு இருக்கு.
கண்ணு போட்டு இளங்கண்ணுங்க, அங்கே பாருங்க,
கண்ணு போட்டுருங்க.
ஏன்னா காலக்கண்ணா?
காலக்கண்ணு தான் போடுங்க.
காலக்கண்ணா. சரி சரி அண்ணா. ஸோ தெளிவாக உங்கள் வேலைக்கு பேசி எடுத்து கொடுத்தாங்களா?
கால
ஆ, கரெக்டாக எடுத்து கொடுத்துருங்க.
ஸோ நீங்கள் ஒரு வேலை சொன்னீங்களா?
அதெல்லாம் நான் கேட்ட ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் கேட்ட வேலையும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
சரி, ஓகே.
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெண்டு மாடு ஒரே மாதிரி எடுத்துருக்குறோம். நல்லா ரெண்டு மொட்டை டைப் பிறவி மொட்டைங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான். ஒரு 6 பல்லு சனை பிடிச்சிருக்கு, இன்னொன்று 4 பல்லு சனை பிடிச்சிருக்குன்னா ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 40 லிட்டர் சொல்லாங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் வரைக்கும் ஒரு 35 லிட்டர் கேரண்டியாக கிடைக்குங்கண்ணா.
ரெண்டுமே 35. இது
ஆமாம்மா, ஒரு 15 நாள் ஒன்று, ஒரு 10 நாள் ஒன்று டைம் இருக்குதுங்க.
எந்த ஊருக்கு போகுது?
இது ரெண்டுமே திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போகுதுங்கண்ணா.
திருவண்ணாமலை.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
அண்ணா இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நேரம் கறவை ஒரு 20 லிட்டர் கறக்குங்கண்ணா. ஒரு தேர்ட் லாக்டேஷன் தான், ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. இதில் போகிற முதல் வந்து வீணாகாதுங்க.
ம்.
இந்த ஒரு கறவைக்கே நம்ம பால் எடுத்துடலாங்க. அதுக்கு உண்டான பைசாவும் நம்ம எடுத்துடலாங்கண்ணா. ஆல் பிளாக் டைப்பு உங்களுக்கு வந்து ஃபேட் டேஸ்ட்னா நல்லா இருக்கும், கறவைக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்கண்ணா.
ஈத்த மாடு இது எடுத்துருக்கு.
ஆமாம், ஈத்து மாடுங்க. ஒரு தேர்ட் லாக்டேஷன் இருக்குண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ, வணக்கண்ணா.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க நீங்கள்?
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர்.
கிருஷ்ணகிரி மத்தூர். ஓகே. இப்போ ஒரே மாடு தான் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், ஒரே மாடு.
ஓகேண்ணா. இது எத்தனை லாக்டேஷன் எடுத்து கொடுத்துருக்கீங்க நீங்கள்?
ஆனால் தேர்ட் லாக்டேஷனுங்க.
Third lactation.
ஆமாம்,
ஓகே. என்ன கறவைலாம் கேட்டீங்க நீங்கள்?
ஒரு 20 லிட்டர் கேட்டாருன்னா இது கண்டிப்பாக கறக்குங்க. தேர்ட் லாக்டேஷன் தானுங்க. இன்னும் ரெண்டு கணக்கு பார்த்தா கூட தெளிவாக இருக்குங்க.
Okay okay. நல்லா பர்சனல் கையில் தான் எப்படிண்ணா இது?
இன்னும் காட்டு கரெக்டாக இருந்துச்சுங்க. வரல எதுவுமே கழுவலைங்க. அப்படியே வந்துருங்க, அப்படியே வாங்கி கொடுத்துடலாம்.
அதான் வீட்டுக்கிட்ட எப்படி இருந்துச்சோ அதே போல இருக்கு போல.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மாடு. ஆமாம்மா, வீட்டுக்கிட்ட நம்ம காரிமங்கலம் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கிட்ட எப்படி இருக்குது அப்படிதான் இருக்குதுங்க. நம்ம ஈரோட்லேயே எடுத்தாலும் அப்படிதான் எடுக்கிறீங்கன்னா விலைக்கு இருந்துச்சு மாடுங்க.
ஓகே. ஆ
இதுல போட்ட முதல்ல ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஒரு ஜெர்சி மாட்டு விலை தான் ஆல் பிளாக் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இன்னும் எவ்வளோ நாள் டைம் ஆகுது?
ஒரு 20 நாள் டைம்.
20 நாள். சரி சரிண்ணா. உங்களுக்கு நினைச்ச வரைக்கும் வாங்கி கொடுத்தாராண்ணா?
ஆ, வணக்கம்.
ஓகே. ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்லை நாட்டு மாடு தான் வச்சிருக்கீங்க?
இல்லை, நாட்டு மாடு ரெண்டு இருக்கு.
இப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு. ஆமாம்,
சரி சரி அண்ணா. இப்போ எவ்வளோ கறந்தா நமக்கு ஓகேண்ணா அது கறவை இது?
ஒரு 20 லிட்டர்.
இது வந்து ஒரு சிவப்பு வெள்ளை மாடு, ஒரு வீட்டு தேவைக்கான மாடுங்க.
ம்
அதாவது உங்களுக்கு ஒரு காட்டு மேய்ச்சலான மாடு. ஒரு வீட்டு பால் மட்டும் இருந்தா போதுன்னாங்க.
ம்.
ஒரு கைப்பாலுக்கு வந்தாங்க, கைப்பால் வேண்டாங்கன்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு சன மாடா பார்த்து எடுத்து கொடுத்துருக்குங்க.
Okay okay.
தப்பு இல்லைங்கண்ணா. இது 2000 சேர்த்து ஒரு 10 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
இதெல்லாம் எப்படிண்ணா கறவை?
அவ்வளோதாங்க சொல்ல முடியும்.
ம்.
2000 சேர்த்து ஒரு 10 லிட்டர் தான் சொல்ல முடியுங்க.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நாங்கள் திருவண்ணாமலை பக்கத்தில்
திருவண்ணாமலை பக்கம். ஓகே, மாடு எடுத்திருக்கீங்களா நீங்க? ஓகே.
50,000, 45,000.
50,000 45,000 மாடு கேட்டு இருக்கீங்க. ஓகே, பால் எவ்வளோ கேட்டீங்க நீங்க?
10, 15 கேட்டேன்.
10 to 15. சரி சரி. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாங்களா மாடு? Okay okay. நீங்க மட்டும் தான் வந்தீங்களா?
இல்லை, எங்கள் வீட்டுக்காரர்
ரெண்டு பேர் வந்தீங்க. வண்டி எல்லாம் பஸ்ஸில் தான் வந்தீங்க.
பஸ்ஸில் தான்.
வண்டி அரேஞ்ச் பண்ணிட்டீங்களாண்ணா?
வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. உங்களுக்கு பிடிச்சிருக்கா மாடு இது? ஓகே. உங்க பேருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே.
ஆனா வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வத்தக்கரைக்கு வந்தாங்க.
ம்
வத்தக்கரை வேண்டாங்க, நீங்க ஏன்னா ஒரு வீட்டு தேவைக்காக வந்திருக்கீங்க, நீங்க சேல்ஸுக்கு இல்லைங்க, அதனால வத்தக்கரைன்றது அதுவே உங்களுக்கு 6 மாசம் கறந்த மாடுங்க.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு சின்ன மாடை எடுத்துட்டு போனாலும் மழைக்கு வெயிலுக்கு நல்லா கலர் வைஸ்ல மூஞ்சி லட்சணமா ஒரு 10 லிட்டர் கறவை கறந்தாலும் ஒரு 6-7 மாசத்துக்கு கறக்கலாங்க.
ம்.
பத்த கறவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 மாசம் கறந்த மாடுங்க. அங்க ஒரு மாசம் தான் போய் கறக்குங்க. அதனால வந்து இந்த மாதிரி சென மாடை வந்து ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதை வத்தகரவே என்ன கண்டிஷன்ல இருக்குதுன்னு தெரியாது.
என்ன கண்டிஷன் தெரியாது, மடி கட்டி தான் வருங்க. அது எத்தனை வாழ் பால் நமக்கும் தெரியாது.
ஆ.
அதனால நல்லா தெளிவான பார்த்து இன்னும் ஒரு பட்ஜெட்ல ஒரு 10 ரூபா சேர்த்தி போட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 50 ரூபாய்க்குள்ளேயே தெளிவான மாடா பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறீங்க.
ஸோ 50 கிலோ எடுத்து கொடுத்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே.
பாருங்க, 10-15 நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் டைம் எதுனா இது? 10, 15.
ஆமா ஆமா. இந்த மாதிரி மாடு நமக்கு வீட்டு தேவைக்கு வரப்ப ஒரு வீட்டு பாலுக்கு நம்ம ஒரு ஓன் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே. ஆ.
முக லட்சணமா இருக்கும், நல்லா தெளிவான மாடுங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடுங்கண்ணா.
நமக்கு ஒரு ரெண்டு வேளைக்கு ஒரு 10 கறக்குமாண்ணா?
10 கறந்தா இது பட்ஜெட்டுக்கு போதுங்கண்ணா. நல்லா உங்களுக்கு ஃபேட்டேஸ்னா போகிறோம்.
அதுதான் அதுதான்.
ஹெச்எப்ல 15 லிட்டர் கறக்கிறதுக்கு சமங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடுங்க.
ஆ.
4 காம்பு இடைவெளி இருக்குதுங்க.
எத்தனை கண்ணா இருக்குண்ணா அதெல்லாம்?
என்ன ஒரு ரெண்டாவது கண்ணு இல்லை மூணாவது கண்ணா இருக்குங்கண்ணா.
ஓகே.
இது உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு ஜெர்சி மாடுங்க, ஜெர்சி கிராஸுங்க. 2000 கறவை வந்து உங்களுக்கு ஒரு 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
15.
15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
இது என்ன பல்லு?
இரண்டாவது லாக்டேஷனுங்க. இது 6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு.
ஆமாங்கண்ணா.
சரி.
நான் வந்தவங்களுக்கு திருப்தியாக மாடு எடுத்துருக்குதுங்க.
ம்
நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு பொருளும் தெளிவாக, அவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும், அவங்கள சொன்ன குவாலிட்டியாகவும், அது இல்லாமல் அவங்க என்ன டைப்பு, மேய்ச்சல் முறையோ இல்லை வந்து வீட்டு தேவையோ இல்லை வந்து ஃபார்ம் டைப்போ அதெல்லாம் பார்த்து தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கணும். மாட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம பேசி பார்கிங் பண்ணி ஒரு 5000லேருந்து 10,000லேருந்து நம்ம கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்குது.
ம்.
ரொம்ப கம்மியாகவும் மார்க்கெட்டில் தர மாட்டாங்க, பாதி விலைக்கு இங்கே யாரும் தராது. முடிஞ்ச வரைக்கும் பேசி நியாயமான விலைக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். வந்தவங்களுக்கு திருப்தியாக போயிருக்குதுங்க.
ஓகே, இன்னைக்கு ரொம்ப லேட் எடுத்திருக்கீங்க போல.
ஆமாண்ணா, நம்ம மாடு எடுக்க டைம் ஆகுதுங்கண்ணா. ஒரு மாடு எடுக்கிறதுக்கு அண்ணா இருக்காங்க, இவங்களையும் நீங்கள் லைவாக பார்க்கலாம்.
ம்
ஒரு மாடு எடுக்க ஒருத்தருக்கு 5 நிமிஷம் ஆகுது, ஒருத்தருக்கு 10 நிமிஷம் ஆகுது, ஒருத்தருக்கு 1 மணி நேரம் ஆகுது.
ம் ம்
அண்ணாலாம் 2 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம்.
சரி, முடிஞ்ச வரைக்கும் பார்த்து தெளிவான பொருளாக எடுத்து கொடுக்கலான்னு தான் ஒரு நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது.
இன்னும் எடுக்கணுமா?
என்னண்ணா?
இன்னும் எடுக்கணுமா மாடு?
ஆனால் அவ்வளோதானே மாடு எடுக்கணுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்கண்ணா நீங்க?
பெண்ணாகரம் தான் வந்தோம்.
பெண்ணகரம்.
ம்.
ஓகே, இப்போ இது ஒரு மாடு தான் எடுத்திருக்கீங்களா நீங்க?
ஒரு மாடு தான் இப்போ எடுத்துருக்கோம்.
என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்க அண்ணா கிட்ட?
ஒரு 20 லிட்டர் கறவையில் கட்டணும்.
20 லிட்டர் கறவையில். ஓகே, இப்போ வந்து என்ன லாக்டேஷன் எடுத்து கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்டா செகண்டா?
ஃபர்ஸ்ட்டுங்க.
ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான். சரி சரி. எவ்வளோ நேரத்துக்குள்ள வந்தீங்கண்ணா இங்கே?
நாங்கள் 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
5 மணிக்கெல்லாம் வந்தீங்க. இப்போ ஒரே மாடாக எடுத்திருக்கீங்க.
ஒரு மாடு தான் இருக்குது.
ஓகே ஓகே. ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்லை இதுதான்?
வீட்டில் ஒரு 4 மாடு இருக்குது.
4 மாடு வச்சிருக்கீங்க, இப்போ ஒன்றே எடுத்துக்கிட்டு.
ஆ சரி. ஆ
ஓகே ஓகே. ஒரு பேசி விலைக்கு எடுத்து கொடுத்தாங்களா?
ஆ பரவாயில்ல.
நீங்கள்
வண்டி இவரே அரேஞ்ச் பண்ணி.
இங்கே அரேஞ்ச் பண்ணீங்களா?
ஆ சரி.
சரி சரி. என்ன உங்கள் பேர்?
பெருமாள்.
பெருமாள்.
23 சொல்லிக்கிறேன் சார்.
நான் மாட்டுக்காரர் 23 லிட்டர் சொல்ல வரேங்க.
ம்
அது ஒன்றும் கறக்கலைங்க. ஃபர்ஸ்ட் கண்ணுங்க. நம்ம சொல்லிக் கொடுக்குறது ஒரு 17 லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் கண்ணு போற முதல்ல வந்து வீணாகாதுங்க.
ம்
அடுத்த கண்ணுக்கு வந்து பால் இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த கண்ணுக்கே உங்களுக்கு 20 லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ஓகே.
பராமரிக்கிறத பொறுத்து இருக்குதுங்க.
ஸோ ஃபஸ்ட்டு கண்ணு.
ஆமா ஆமா, நான் முறையா பராமரிச்சா கறக்குங்க. நான் சும்மா மாடை வாங்கிட்டு போய் கட்டெல்லாம் கறக்காதுங்க.
ம்
அதுக்கு முண்டையா பராமரிச்சு கரெக்ட் டைம்ல தீனி கொடுக்கணும், கரெக்ட் டைம்ல ஃபுட்டு கொடுக்கணும், கரெக்டான மேய்ச்சல் கொடுக்கணும், ஒரு வைக்கோல் கொடுக்கணும், அந்த மாதிரி பார்த்து கொடுக்கணும்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அவ்வளோதான். இது வந்து எல்லாருக்கும் வண்டி அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ம்
மாடு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைமும் மேக்ஸிமம் கழுவுணுங்க.
ம்
கொஞ்சம் நல்லா க்ளீனாக வச்சுன்னா அந்த மடி பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாங்க.
ஓகே. நான் இப்போ வந்து கஸ்டமர் கிட்ட எல்லாருக்கிட்ட பேசிட்டோம்.
ஆ சார், ஆமாம் சக்தி,
இப்போ மொத்தமாக எல்லாருக்கும் எடுத்து முடிச்சிட்டீங்களா?
எல்லாத்துக்கும் எழுத்து முடிச்சாச்சுங்கன்னா வந்த கஸ்டமருக்கு திருப்தியாக எடுத்தாச்சுங்க.
ம் ஓகே.
இன்னும் 2 கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்கன்னா அவங்க கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டாங்க.
ம்
ஏன்னா கொஞ்சம் பட்ஜெட் வைஸில் கொஞ்சம் நம்மளால எடுக்க முடியலைங்க.
ம்
இருந்தாலும் நம்ம போயிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாங்கண்ணா. முடிஞ்சால் எடுத்து கொடுப்போம், இல்லை அடுத்த வாரம் வர சொல்லாங்கண்ணா.
ஓகே.
வந்தவங்களுக்கு திருப்தியாக அவங்களுக்கு பொருள் தெளிவாக இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான பொருளாக பார்த்து, நல்ல கறவை இருக்கிறதா பார்த்து, அந்த நோய் நொடி இல்லாமல் பார்த்து தெளிவாக பார்த்து பண்ணி கொடுத்தாச்சுங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், நேரில் வரவங்களா இருக்கட்டும், நம்ம கூட மார்க்கெட்லேயே வந்துட்டு ஒரு வாரம் வந்து நம்ம லைவாக பார்த்துட்டு கூட அடுத்த வாரம் வராருங்க.
ம் ஆ ம்
அதனால் வந்து பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 5000 10,000 என்ன பண்ண இருக்குங்கண்ணா.
ம்
மாடு பொருள் தெளிவாக இருந்தால் ஒரு 1000 2000 பார்க்க தேவையில்லைங்க. நமக்கு எப்பயுமே பொருள் தெளிவான பார்த்து ஒரு 1000 2000 என்ன பண்ண ஒரு அனுசரித்து ஒரு கறவை ஒரு ஐ மில்க் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
இந்த வாரம் வந்து லோ பட்ஜெட்ல தான் எடுத்துக்கீங்க போல.
நான் லோ பட்ஜெட்லேருந்து எடுத்துக்கணும். ஒரு 50 ரூபாய்க்குள்ளேருந்து 1 ரூபாய் வரைக்கும் எடுத்துருக்கேங்கண்ணா.
ம்
ஏன்னா வந்த கஸ்டமருக்கு அவங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் இருக்குது அவங்களுக்கு எடுக்க வைக்கணுங்க. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் போட்டு 50 ரூபாய் எடுக்க வைக்கணும், நம்ம எப்படி 1 ரூபாய் எடுக்க வைக்க முடியும்?
ஆ ம்
முடியாதுங்க. அவங்களுக்கு அவ்வளோ கறவை இருந்தால் போதுன்ட்டாங்க. அவங்களுக்கு 1க்கு 2 டைம் சொல்லி தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்குதுங்கண்ணா. வந்தவங்களுக்கு திருப்தியாக எடுத்தாச்சுங்கண்ணா.
சரி சரி.
ஓகே.
எல்லாருக்கும் எல்லா ஊருக்கும் வண்டி அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
இல்லை வண்டிலாம் பிரச்சனை இல்லைங்கண்ணா. இங்கே ஒரு மினிமம் பார்த்தோன்னா ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்ட் தான் நமக்கு வருவாங்க.
ம்
அதனால அவங்களுக்கு 3-4 டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே லோக்கல் வண்டி இருக்கும்.
ம் எல்லாம் இன்னைக்கு சொல்ல போனால் ரெஸ்ட் இல்லாமல் எடுத்திருக்கீங்க போல வந்ததுல இருந்து.
அதனால தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்துடலாங்க. ஆமாம், ரெஸ்ட் இல்லாமல் தான் எடுத்துருக்குதுங்க. ஒன்றுமே 4 மாடு எடுக்கணும்.
ம்
ஏன்னா நம்ம ஒரு மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு 10 மாடு 12 மாடு தான் காரிமங்கலத்தை எடுக்க முடியுங்க.
ம்
ஈரோட்லேயே நம்மளால 5 தான் எடுக்க முடியுங்க அதிகபட்சமாக. ஏன்னா ஒவ்வொரு மாடு தெளிவாக பார்த்து எடுக்கணுங்க. ஒரு மாடு 5 நிமிஷத்துல முடியும், ஒரு மாடு 10 நிமிஷத்துலேயும் முடியும்.
ம்
ஒரு மாடு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆனாலும் நம்ம ஒரு மாட்டுக்கு வந்தாலும் அதே கஸ்டமர் தான், 10 மாட்டுக்கு வந்தாலும் அதே கஸ்டமர் தான். ஒன்று வந்துட்டாருன்னு சொல்லி நம்ம சீக்கிரம் எடுத்து கொடுக்க முடியாது. அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்கிற வரைக்கும் பார்த்து தெளிவாக எடுத்து கொடுக்குறதுன்னா ஒரு மாடு பணம் எடுத்து கொடுத்துங்க.
ம்
அவங்களுக்கு கொஞ்சம் குண வயசுல கம்மியாக இருந்தாங்க, உடனே ரிட்டர்ன் பண்ணிட்டு வேற மாற்றியாச்சுங்க.
ஓகே.